வாழப்பாடி அருகே சின்னப்ப நாயக்கன்பாளையம் மற்றும் ரங்கனூர் கிராமத்தில் வங்காநரி ஜல்லிக்கட்டிற்கு தடை விதித்த நிலையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை புறக்கணித்த இரு கிராம மக்கள் விரக்தியில் சென்ற வனத்துறையினர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள். சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே ஒட்டிய சின்னப்ப நாயக்கன்பாளையம், ரங்கனூர் போன்ற கிராமங்களில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையில் வங்காநரி ஜல்லிக்கட்டு கடந்த 200 ஆண்டுகளுக்கு மேலாக முன்னோர்கள் வழியில் பாரம்பரியமாக நடத்தப்படுகிறது. இந்நிலையில் வாழப்பாடி வனத்துறையினர் மற்றும் காவல்துறை சார்பில் இரு கிராமங்களிலும் வங்காநரி ஜல்லிக்கட்டு தடை செய்யப்பட்டதை உணர்த்தும் வகையில் வனசரக அலுவலர் அன்னப்பன் தலைமையில் மற்றும் வாழப்பாடி காவல் ஆய்வாளர் பாஸ்கர் பாபு தலைமையில் விழிப்புணர்வு ஏற்படுத்த அப்பகுதி மாரியம்மன் கோவிலில் ஏற்பாடுகள் செய்திருந்த நிலையில் வனத்துறையினர் அப்பகுதி மக்களுக்கு துண்டு பிரசுரம் கொடுத்து விழிப்புணர்வு ஏற்படுத்த அங்கிருந்த நாற்காலியில் அமருமாறு கூறினர். அப்பகுதி கிராம மக்கள் இருக்கையில் அமராமல் இந்த விழிப்புணர்வு கூட்டத்தை புறக்கணித்ததால் விரக்தி அடைந்த வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் அங்கிருந்து விரக்தியில் திரும்பிச் சென்றனர். இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் வன பணியாளர்கள், வாழப்பாடி காவல் நிலைய காவலர்கள் மற்றும் வாழப்பாடி மண்டல துணை வட்டாட்சியர் சின்னத்தம்பி தலைமையில் வருவாய்த்துறையினர் என துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதுகுறித்து சின்னப்ப நாயக்கன்பாளையம் ரங்கனூர் கிராம மக்கள் கூறியதாவது: வங்காநரி அது ஒரு வனவிலங்கு அல்ல. எங்களின் குல தெய்வமாக நாங்கள் பாரம்பரியமாக வழிபட்டு வருகிறோம். மேலும் கடந்த ஆண்டு வங்காநரி ஜல்லிக்கட்டு நடக்காததால் கடந்த ஒரு வருடம் காலமாக எங்கள் கிராமத்தில் யாருடைய இறப்பிற்கும் இன்று வரை மேலும் அடிபட்டதோ ஒலிபெருக்கி வைப்பதோ பட்டாசு வைப்பதோ இதுபோன்ற நிகழ்வை நாங்கள் முற்றிலும் தவிர்த்து விட்டோம். ஏனென்றால் நாங்கள் குல தெய்வமாக வணங்கும் வங்காநரி இப்பொழுது எங்களிடம் வருகிறதோ அன்றையிலிருந்து எங்களுடைய இதுபோன்ற சம்பிரதாயத்தை கடைபிடிப்போம் என மனமுருக கூறினர். மேலும் வங்காநரி பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியில் வாழும் விலங்கல்ல. கிராமப்புற தரிசு நிலங்களிலும் சிறு கரடுகள் நீர்நிலையொட்டிய புதர்களிலும் வாழும் சிறு விலங்கு. இந்த வங்காநரியை பிடித்து எவ்விதத்திலும் துன்புறுத்தாமல் கோவில் மைதானத்தில் கூடியிருக்கும் மக்களின் முகத்தில் காண்பித்துவிட்டு மீண்டும் அந்த நரியை அதன் வாழ்விடத்திலேயே விட்டு விடுவோம். பொங்கல் பண்டிகை தோறும் வங்காநரியை பிடித்து வந்து மக்களுக்கு காண்பித்த பிறகு உள்ளூர் தரிசு நிலங்கள் வனப்பகுதியில் விடுவதால் வாழப்பாடி பகுதி கிராமங்களில் வங்கா நரிகளின் எண்ணிக்கை அதிகரித்ததுதான் வருகிறது. எனவே எங்களது கோரிக்கையை ஏற்று 200 ஆண்டுகளுக்கு மேலாக சடங்கு சம்பிரதாயமாக தொடர்ந்து வரும் இந்த பாரம்பரிய விழா தொடர்ந்து நடைபெறுவதற்கு தமிழக அரசு வனவிலங்கு சட்டத்தில் திருத்தம் கொண்டு வந்து அனுமதி அளிக்க வேண்டும். அபராதம் விதிப்பதையும் வழக்கு பதிவு செய்வதையும் வனத்துறை கைவிட வேண்டும் என்றும் இவ்வாறு அவர்கள் கூறினர்.